மால்தி, புது வருஷத்துல எல்லாரும் ஒரு ஒரு சம்மதம் எடுப்பாங்க.
ஆ ஆ
இந்த வருஷம் வந்து நான் இதை நான் விட்டுருவேன்டா.
ஆமா. சபதம்.
சம்மதம் சபதம் ஏதோ ஒரு பதம் இது ஏதாவது நான் இதை நான் விட்டுருவேன், இதை நான் ஏம் பண்ணுவேன், இதை நான் சாதிச்சே தீருவேன்லாம் சொல்லுவாங்க.
சபதம். ஆ
நீ என்ன சாதிக்க போற 2025ல?
ஆமா. நான் 24 ஸ்டார்டிங்ல
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
எவ்வளோ பேர் இருப்பாங்க. நீங்களும் அந்த மாதிரி இருப்பீங்கல்ல. அதாவது நியூ இயர் அன்னைக்கு வந்து நான் இந்த வருஷத்தோட இதை விட்டுருவேன், இதை நான் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து எடுப்பீங்க.
உருட்டு உருட்டு இது வந்து
அதை வந்து இயர் எண்டில் கேட்டு பாருங்க, நீ என்ன சொன்ன அப்படின்னு யோசிப்பாங்க.
ஆமா நீ என்ன சொன்ன?
நானே மறந்துட்டேன்.
ஆக்சுவலா வந்து எல்லாம் சொல்ற ஒரு உருட்டு தான் இது. ஆனா இது வந்து ஒரு ஒரு வருஷமா இதான் சொல்லும். நீ வந்து என்னது எதை சொல்லுவ, என்ன சொல்லுவ,
வெயிட்டை குறைக்கிறேன்னு.
வெயிட்டை குறைக்கிறேன்னு வா, ஆனால் பண்ணிம்போது வீணாக போயிடுவா. நீங்கள் என்ன சம்மதம் எடுத்திருக்கீங்க இந்த இயர்? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை பண்ணுங்க.
ஆடாண்டுடேன்.
போடா பைத்தியம், இவன் வேற ஏதாவது குறுக்க குறுக்க வந்துருவான். நீ
இந்த வருஷம் நீ என்ன தெரியுமா எடுக்கிற? இந்த வருஷம் அதாவது 365 நாளுமே வந்து நீ எங்களை வெளியில கூப்பிட்டு போக வேண்டாம், சரியா?
அச்சா டீக்கே பௌத் அச்சா ஹே.
இப்பதானே நான் வெயிட்டை குறைக்கிறேன் சொன்னேன்.
ஏதோ நான் சொல்ல விரும்பல. சரி விடுங்க, போட்டோம், எப்படியோ போட்டோம்.
சரி ஓகே, நீங்க என்னெல்லாம் சபதம் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. டாடா பாய். டமால்.